உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராகவும், அதே நேரத்தில் வாழ்நாளில் ஏழை எளிய மக்களுக்காகவே அனைத்து தரப்பட்ட மக்களும் ஏற்றம் பெறுகின்ற வகையில் வாழ்நாள் முழுவதும் உழைத்திட்டு மறைந்தாலும் இன்றைக்கும் உலகம் போற்றக்கூடிய ஒரு உன்னத தலைவி, கற்றறிந்தவர்கள் முதல் பாமரர் வரை அம்மாவை போல் எவரும் இல்லை, அறிவில், ஆற்றலில், நிர்வாக திறமையில் என்கின்ற வகையில் பல்வேறு திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து சரித்திர சாதனை படைத்து அனைத்து தரப்பட்ட மக்களிடம் ஒரு அன்பாக தன்னுடைய வாழ்நாளிலே போற்றக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் முதலமைச்சராகவும் மாபெரும் தலைவராக இருந்த நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் டிசம்பர் 5 மறைந்தது என்பது உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு பேரிடியாகவும், தமிழ் நெஞ்சங்களிலே ஈட்டி பாய்ச்சுகின்ற அளவிற்கு ஒரு பெரிய அளவிற்கு ஒரு கனத்த இதயத்தோடு அந்த செய்தி இருக்கின்ற ஒரு நிலையிலே அவர் மறைந்தாலும் இன்றைக்கும் அவர் போற்றக்கூடிய மாபெரும் தலைவராக இன்றைக்கும் போற்றக்கூடிய தலைவராக உள்ளார்கள். எனவே அப்படிப்பட்ட இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு அவர்களுடைய நினைவு நாள் வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி அன்று உள்ள நிலையில் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அவர்கள், கழக தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், அதே போன்று இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அத்தனை பேரோடு புகழஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே வருகின்ற 5ஆம் தேதி அம்மா நினைவிடத்திற்கு நினைவஞ்சலி புகழஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சி வருகின்ற 5ஆம் தேதி காலை 9:30 மணியிலிருந்து 11 மணி அளவில் நடைபெற உள்ள சூழலில் கழக பொதுச்செயலாளர் அவருடைய தலைமையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. எனவே இதற்கு அனுமதி, பாதுகாப்பு உள்ளிட்ட ஒரு சட்டப்படியான ஒரு கருத்தை தாங்கி இன்றைக்கு சென்னை மாநகர பெருமாநகர காவல்துறை ஆணையத்திலே அதற்கான கடிதம் கொடுக்கப்பட்டது. அவரும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். எனவே 9:00 11 மணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அது குறிப்பாக ஒரு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற காரணத்தினால் தகுந்த ஒரு பாதுகாப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவரும் உறுதியாக அதை தருகிறோம் என்று சொன்னார்கள்.
சார், இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பாலியல் குற்றங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு கொண்டு வந்ததே வந்து போக்சோ வழக்கு கொண்டு வந்ததே வந்து புரட்சி அம்மா. இப்போ இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து குற்றங்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டுல வந்து ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு கலெக்டர் அலுவலகத்துல ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் தொல்லை வந்து நடந்திருக்கு. இதுக்கு நடவடிக்கை போலீசார் எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. உங்களுடைய கருத்து?
இல்லைங்க, இப்போ பொதுவாகவே வந்து பெண்ணினம் வந்து போற்றப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சிறுவர் சிறுமிகளுக்கு கூட ஒரு பாலியல் பலாத்காரங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து பெருகிவிட்ட நிலையில் அதையெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்தும் கூட இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. எனவே அது முளையிலே கிள்ளியறப்பட வேண்டும் என்ற வகையிலே ஏற்கனவே இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்காகவே தனி நீதிமன்றங்கள், அதாவது மகளிர் நீதிமன்றங்கள் அதுக்கு முன்னாடி கிடையாது. அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த காலத்தில் அன்றைக்கு இதே புரட்சித் தலைவி அம்மா இடத்துல போய் சொன்னோம், இந்த மாதிரி வந்து வழக்குகள் வந்து பொதுவாகவே நீதிமன்றங்கள் வரும்போது பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் என்று சொல்லும்போது அது நீதி வழங்குவதிலே வந்து தாமதம் ஏற்படும் நிலையிலே ஒரு பிரத்யேகமாக நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னபோது உடனடியாக இது நல்ல கருத்து, தமிழ்நாடு முழுவதும் இதை வந்து ஒவ்வொரு மாநகராட்சி பகுதியிலும் நாம் அமைக்கலாம் என்று சொல்லி அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த என்னிடத்தில் சொல்லி அன்றைக்கு அதற்கு அம்மாவுடைய தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த கருத்துருவையும் பெற்று எல்லா மாநகரங்களிலும், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, அதே போன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இது மாதிரி எல்லா மாநகரங்களிலும் மகளிருக்கென்று தனியாக பிரத்யேக சிறப்பு நீதிமன்றங்கள் அம்மாவுடைய ஆட்சியில் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியிலே புதிதாக எந்த ஒரு மகளிர் நீதிமன்றங்களும் கூட துவங்கப்படவில்லை. ஏன்னா அன்றைக்கு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கு 49 கோர்ட்டு அன்றைக்கு விரைந்து வழக்குகளை முடிக்கணும் என்பதற்காக அம்மாவுடைய அனுமதி பெற்று, ஹைகோர்ட்டுடைய அனுமதி பெற்று அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு 49 ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு வந்து அன்றைக்கி நம்ம போட்டோம். அன்றைக்கு வழக்குகள்லாம் வந்து வேகமாக வந்து நடைபெற்று தீர்ப்பு கிடைத்தது. எனவே சட்டங்கள் இருக்குது, நீதிமன்றங்கள் இருக்குது. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை நான் குறை சொல்லவில்லை. காவல்துறை வந்து இதே காவல்துறை தான் அம்மாவுடைய ஆட்சியிலும் சரி, அந்த எடப்பாடி ஆட்சி காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலும் சரி இருந்தார்கள். ஆனால் முழுமையாக அவர்கள் கைகள் கட்டப்படாமல் ஒரு சுதந்திரமாக தன்னுடைய கடமையை செய்ததன் காரணமாக குற்றவாளிகள் வந்து சட்டத்தில் நிறுத்தப்பட்டு உடனடியாக தண்டனை வாங்கி கொடுப்பதன் காரணமாக அது ஒரு தவறு செய்த ஒரு மத்தியிலே ஒரு கருத்து என்ன தெரியும்னு சொன்னால், நம்ம தப்பு பண்ணால் இமீடியட்டாக வந்து அதற்குரிய வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை இமீடியட்டாக கோர்ட் மூலமாக உடனே கொடுத்துருவாங்க அப்படின்ற எண்ணம் வந்து தவறு செய்த மத்தியில் இருந்தது. அதனால தான் இப்போ மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ குறிப்பாக அரப் கண்ட்ரீஸில் பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து அது வேற மாதிரியான தண்டனைகள் இருக்கும். தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி கிடையாது. ஆனால் அங்கே எப்படி குறையுதாங்க? அப்போது தவறு செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முன்னுதாரணமாக வந்து அதுக்கு வந்து ஆட்பட்டால் இப்படி நம்ம வந்து உயிரை இழக்க நேரிடும், நமக்கு வந்து கை போயிடும், கால் போயிடும் என்ற எண்ணம் வந்து அவர்கள் மத்தியில் ஏற்படுது. அதனால் வந்து தவறு குற்றங்கள் குறையுது. ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி பண்ண முடியாது, புரியுதுங்களா? நான் அதுக்கு சப்போர்ட்டும் அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வந்து தனிப்பட்ட கருத்து, அது அந்த நாட்டினுடைய கருத்து. ஜனநாயக நாட்டில் நீதிமன்றங்கள் தங்களுடைய கடமையை செய்வதற்கு சரியான வகையில் அவங்க போயிட்டு இருக்காங்க. காவல்துறையும் ரெடியாக இருக்குது. ஆனால் ஆட்சி ஏன் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சுதந்திரமாக முடுக்கிவிட்டு அவர்கள் கடமையை வந்து செய்ய வந்து மறுக்குது? அதான் இப்போ கேள்வி. அதனால் அப் இனிஷியோ ஆரம்ப கட்ட முதலே முளையிலே இது வந்து கிள்ளியிருந்து உடனடியாக அதற்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல அந்த பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் குறைவதற்கு முழுமையான அளவுக்கு அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக சமூகத்தில் ஏற்படும். எனவே அதை இந்த அரசு வந்து செய்ய வேண்டும். ஆனால் அது செய்வார்களா என்றால் இல்லை. எனவே எப்படி வந்து ஒரு கரையான் வந்து ஒரு புட்டெடுத்து எல்லாத்தையும் அழிச்சிரும், அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு கரையான்கள் ஆட்சி நடந்துட்டு இருக்குங்க. அந்த கரையானுடைய ஆட்சியில இன்றைக்கு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்குரிய அந்த ஒரு பணியில் தான் நம்ம ஈடுபடுத்திக் கொள்ளிய இந்த ஆட்சி நமக்கு பாதுகாப்பாக இருக்குமா என்று சொன்னால் அது வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
சார், அதிமுகவுல கலாய்வு கூட்டம் நடக்கல, கலவர கூட்டம் தான் நடக்குதுன்னு சொல்லி துணை முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காரு.
ஆமாம், அது அவர் என்ன வாய் திருமலர்ந்திருக்கிறவர் இன்னைக்கு.
இன்னைக்கு பிறந்த நாள் சார் பேசி.
ஆமாம், அவர் பிறந்த நாளில் வாங்கி கட்டி கூடாதுன்னு பார்க்குறேன் நான் அதை. அதனால் வந்து இன்னைக்கு பிறந்தநாள்ன்றதால நல்லா திட்டியிருப்பேன் நான். அதனால் பரவாயில்ல, இன்னைக்கு பிறந்தநாள்ன்றதுனால திட்ட விரும்பலை. ஆனால் இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், சொல்கிறதுக்கு என்ன யோகியதை இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள்? எந்த யோகியதை திமுகவுக்கு இருக்கு? இது ஒரு மிகப்பெரிய இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த ஒரு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள். உங்களை மாதிரி நான் அந்த மன்னராட்சி இங்கே வந்து நடக்குது. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயகம் மலர்ந்த ஒரு இயக்கம் சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் தான். எனவே இது தொன்று தொட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகள்லையும் ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சிகளில் வந்து காங்கிரஸில் நடக்கும், ஏன் திமுக நடக்கலையா? திமுகவில் எடுத்து போடுங்க ஊடகங்களில், திமுக ஊழியர் கூட்டங்களில் எவ்வளோ அடிதடி நடந்தது, எப்படியெல்லாம் வந்து பிரச்சனைகள் உருவாச்சு. அதை அன்னைக்கு வந்து அழகிரி வந்து தென்மண்டலத்தில் அழகிரி இருந்தார். அந்த காலகட்டத்தில் வந்து மு.க. ஸ்டாலின் மதுரைக்கு போக முடியுமா? எங்காட்சி இருந்தது அன்னைக்கும் மதுரைக்கு போகல.
அவங்க ஆட்சி திமுக 2006-11 இருந்தது. 2006-11 திமுக ஆட்சி இருந்தது. ஒரு நாளாக அது மு க ஸ்டாலின் மதுரைக்கு போயிருப்பாரா? மதுரைக்கு போகலையே அவரு. அப்போ அவ்வளோ பயம் அப்போ அண்ணன் மேலே, அண்ணன் ஏதாவது பண்ணிட்டு வரட்டுன்னு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியோட நிலைமை இருக்குதுங்க. அந்த காலகட்டத்தில் எவ்வளோ வந்து கோஷ்டி பூசல், எவ்வளோ உட்கட்சி பிரச்சனை, உள்ள அடிதடி, சட்டை கிழிப்பு, சேர் வீசுறது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக திமுக நடந்தது. இப்படியெல்லாம் வந்து உன் முதுக திரும்பி பாரு முதல்ல, அடுத்த முதுக பார்க்கலாம். அது அல்ல எங்கேயோ ஒன்று ரெண்டு அது ஒரு பெரிய கட்சியில் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது அண்ணன் தம்பி கருத்து வேறுபாடுகள், அது வந்து பேசி தீர்த்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை வந்து உதயநிதி உணர்ந்தால் நல்லது.
அதிமுகவுடன் கூட்டணி வரணும் அப்படின்னா 100 கோடி ரூபாய் வரைக்கும் பேரம் பேசப்படுவதாக திண்டுக்கல் சீனிவாசனை தெரிவிக்கிறார்னு உதயநிதி இன்னைக்கு மேடையில பேசியிருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதிமுகவுடன் கூட்டணி பேசக்கூடிய கட்சிகள் 100 கோடி ரூபாய் வரைக்கும் பேரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாருன்னு உதயநிதி பேசியிருக்காரு.
இல்லை இல்லை, அதாவது இது வந்து இன்டோர் மீட்டிங், இதை ஓப்பனாக பேசினார்.
திமுக கூட்டணி வெற்றி.
இது வந்து இன்டோர் மீட்டிங்கில் பேசுனது, இன் கேமரா மீட்டிங்கு.
எங்க பேசினாலும் பேச,
இன் கேமரா மீட்டிங்கில் பேசுறத போய் நான் போய் கருத்து சொல்ல முடியாது, ஒரு விஷயம். ரெண்டாவது, அவரே மறுத்துட்டாரு. திண்டுக்கல் சீனிவாசனே அந்த மாதிரி மறுத்துட்டார். ஏன்னா திண்டுக்கல் சீனிவாசனை பற்றி கழக பொருளாளர் பொறுத்தவரை மறுத்து விட்ட சூழ்நிலையில் நான் இதில் போய் என்ன போய் புது கருத்து சொல்ல முடியும்? ஆனால் திமுகவுக்கு அது கைவந்த கலை, அது தெரியல உங்களுக்கு. எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்தாருன்றத வெளிப்படையாகவே தெரியும். அந்த கட்சிகள் பேரை நான் சொல்ல விரும்பலை, புரியுதுங்களா? அந்த கட்சிகள் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவங்க கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு எவ்வளோ பணம் வந்து கொடுத்தாருன்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரை அப்படி வந்து வந்து ஒரு பணத்தை கொடுத்து கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு ரேஸில் எடுத்தால் ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க.
அதனாலதான் கூட்டணிக்கு வரமாட்டாங்களா யாரும்.
அது மாதிரி இன்னைக்கு ஜெயிக்கிற குதிரை அண்ணா திமுக. அதனால் வந்து அண்ணா திமுக ஜெயிக்கிற குதிரைன்னும் போது கண்டிப்பாக எங்களை நோக்கி தான் வந்து எல்லோரும் வரக்கூடிய அந்த நிலைமை இருக்கும். யாரையும் நாங்கள் வந்து பணம் கொடுத்தோம் ஆசை காட்டியோ திமுக மாதிரி வந்து அப்படியே வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாயையில் வந்து ஒரு வேற மாதிரியான விஷயங்கள் வச்சு நாங்கள் கூட்டணி வந்து வச்சிடறாங்க. எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காலம் தனியும். நம்ம புதுசாக சொன்ன மாதிரி இது புகைச்சல் இருக்குது. அந்த புகைச்சல் வந்து இருக்கிறத தான் அவர் வெளிப்படுத்துகிறார். அதை அதுக்கு இன்னும் காலங்கள் இருக்குது, 15 மாதம் இருக்குது. அதில் வந்து என்னென்ன கட்சிகள் வருது எங்ககிட்ட அப்படின்றதெல்லாம் வந்து கட்சியினுடைய பொதுச்செயலாளர் வந்து கூட்டணியில் சேர்ப்பது குறித்து டிசைட் பண்ணுவார். ஆனால் நீங்கள் சொல்கிறது போல அது அந்த மாதிரி நிலைமை வந்து பணத்தை கொடுத்து வந்து கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுக கூட்டணி பேர கூட்டணி, திமுக கூட்டணி வெற்றி கூட்டணின்னு பேசியிருக்காரு துணை முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காரு.
யாரு என்னன்ட்டு
அது பேரம் பேசக்கூடிய கூட்டணி தான் அதிமுக கூட்டணி, ஆனா திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
இப்போ உலகத்துக்கே தெரியும், யார் யார் வந்து பேரம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ இன்னைக்கு வந்து 2280 கோடி ரூபா அதானி அமெரிக்கன் வந்து அந்த அரசாங்கம் வந்து வெளியிட்டுச்சு, எத்தனை மாநிலம் சம்மந்தப்பட்டதுன்னு. ஏன் மடியில் கணம் இல்லைன்னா நான் வந்து விசாரணைக்கு தயார், தவறு செய்தல் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து விட மாட்டேன், அது சொல்ல வேண்டியதானே. அப்போ அதானியோட பேரம் பேசுனது யாரு? அதே போல் பல நிறுவனத்தோட பேரம் பேசி கொழுத்த பணக்காரர்களாக ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருப்பது யாரு? இன்னைக்கு திமுக குடும்பம் தானே இன்னைக்கு. அதை முதல்ல நினைச்சிங்க. அதில் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவசியமே கிடையாது. எனவே திமுகவை பொறுத்தவரையில் வருகின்ற தேர்தலில் 3 விஷயம். ஒன்று, ஒரு அன்பாப்புலர் கவர்மெண்ட், மக்களுடைய அதிருப்தியை வேகமாக சம்பாதிச்ச ஒரு அரசாங்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் முழுமையாக அரசு ஊழியர் போராடுறாங்க, ஆசிரியர் போராடுறாங்க, நெசவாளர் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க, பரதவர்கள், மீனவர்கள் அவர்கள் போராட்டம் பண்றாங்க. இப்போ இலங்கையில் வந்து எவ்வளோ மீனவர்கள் வந்து இன்றைக்கும் ஜெயிலில் இருக்காங்க, படகுகள் மீட்கப்படல, அது குறித்து வாய் திறக்கலை. அப்புறம் வந்து உரிமை பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டில் போராட்டது கிடையாது, பார்லிமெண்ட்டில் போராட்டது கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் இன்னைக்கு வந்து திமுக பண்ணிட்டு இருக்குன்னு தெரியும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தெரியும், இன்னைக்கு ஒரே வேலை செய்யுது என்னன்னா தமிழ்நாட்டை சுரண்டி கோடி கோடியாக கொள்ளையடித்து ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இன்னைக்கு வந்து உருவெடுக்கிறதா இன்னைக்கு அவங்களுடைய கொள்கை. அந்த கொள்கையை வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வகையில் அதுக்கெல்லாம் மாறுபட்டு இருக்க சூழ்நிலை கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அரசு அமைக்கும். கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார்.
சார், இந்த தவெக கட்சியும் அதிமுக கட்சியும் கூட்டணி பெறுமான்றதுதான் ஒரு
ஜானகி அம்மாள் அவங்களுடைய
என்னங்க
தவெக கட்சி விஜயோட கட்சியும் அதிமுக கட்சியும் கூட்டணி வரக்கூடிய கூட்டணி இடம்பெறுமா?
இல்லை, அதுதான் பொதுச் செயலாளர் பொறுத்தவரை தெளிவாக சொல்லிட்டாரு.
நம்மளுடைய அதிமுக கருத்து
தேர்தல் பொறுத்தவரை இன்னும் 15 மாதம் இருக்குது. 15 மாதம் உள்ள சூழ்நிலையில் அதனால் அந்த நேரத்தில் தான் யார் யார் எங்களோட கூட்டணின்றது தெரிய வரும். அது கட்சி முடிவு செய்யும்.
சார் ஜானகி அம்மாள் நினைவு நாளை ஒட்டி நீங்க வந்து பெரிய நிகழ்ச்சி எடுத்தீங்க. அதுல பேசிய பல தலைவர்கள் தற்போது பிரிந்திருக்கக்கூடியவங்க யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வாங்கன்ற கருத்துக்களை முன்வைத்தாங்க. இப்ப நீங்க ஓபிஎஸ் அவர்கள் ஏற்காட்டியும் கூட இப்ப வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜ் இது போல பல முக்கிய தலைவர்கள் பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்கள அழைக்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து இருக்கா? அப்படி எதுவும் அவங்கள அணுகிறீங்களா?
இப்போ வேல்முருகன் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் பொதுச் செயலாளர் பொறுத்தவரை ஒரு தெளிவாக இது குறித்து கருத்து சொல்லியிருக்காரு. அவங்க வந்து பிரிந்தெல்லாம் போல, பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள். பொதுக்குழுன்றது it is not individual body, ஒரு அமைப்பு. அது எப்படி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்து இந்தியாவுக்கோ ஒரு கம்பெனிக்கு எப்படி வந்து ஒரு கம்பெனி லா இது அந்த பைலாவோ, அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி வழிநடத்தும், எப்படி செயல்படணுன்றதுக்கு பைலான்றது முக்கியம். ஸோ அந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை தாங்கி ஒரு பொதுக்குழுவால், பொதுக்குழுன்றது ஒரு தொண்டர்களுடைய ரெப்ரசன்டேஷன் தான் பொதுக்குழு. அது நீக்கப்பட்டவங்க, அவங்க பிரிந்து சென்றவர்கள். அந்த நீக்கப்பட்டவர்களுக்கும் கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இது அப்படி இருக்க சூழ்நிலையில பொதுச்செயலாளர் பத்திரம் ஒரு தெளிவுபடுத்திட்டாரு, எந்த காலத்திலும் அவர்கள் வந்து சேர்ப்பதாக இல்லைன்றது.
அது வைத்தியலிங்கம் யாராக இருந்தாலும்
அதுதான் அந்த பார்ட்டியினுடைய ஸ்டாண்டை தான் நான் சொல்ல முடியும். நான் சரிதானா?
இல்ல, வைத்தியலிங்கமாக இருந்தாலுமா?
நீங்க திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ், அதே போல திரு டிடிவி, அதே போன்று டிடிவி குடும்பத்தை சார்ந்த சிலர், இவங்களை தவிர கேட்குறீங்க இல்லையா?
ஆமா,
அவங்கள தவிர வந்து சேர்ப்பதா இல்லையான்றதை நான் சொல்ல முடியாது. அது கட்சி தான் முடிவு செய்யும், போய் சொல்ல முடியாது.
இல்ல அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை, கட்சி தான் முடிவு செய்யும். அது நானா அது அதனால இல்லை, அதெல்லாம் வந்து கட்சி வந்து அவங்க சேர்ப்பதா இல்லையான்றது குறித்து அதான் கொஸ்டின் போடுறேனே, சேர்ப்பதா இல்லையான்றது குறித்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கட்சியும் தான் டிசைட் பண்ணணும், நான் டிசைட் பண்ண முடியாது.
இல்ல கட்சியுடைய நிலைப்பாடு என்ன?
சார், அதிமுக ஆட்சி காலத்துல மக்கள் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதும் அது மூடி மறைச்சிட்டாங்க, மூடி மறைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக இருக்கு. அந்த பீரியட்ல கொண்டு வந்த திட்டங்கள், மக்கள் நலனுக்காக கொண்டு வந்த திட்டங்களை வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணல, வேறு பேர்ல இவங்க செய்யறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. நீங்க அதை எப்படி?
இல்லை, அதுதான் நிறைய திட்டங்கள். இப்போ தாலிக்கு தங்கம் திட்டம் க்ளோஸ், ஸ்கூட்டி க்ளோஸ், அதே போல் வந்து இது நம்ம இது லேப்டாப்பு அருமையான திட்டம், அது அந்த திட்டம் க்ளோஸு. இதை மாதிரி பட்டியல் போடலாம் வரிசையாக. அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் இருக்கின்ற திட்டங்கள்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு உருப்படி இல்லாத திட்டங்களை கொண்டு வந்து ஒரு தமிழ்நாட்டை வந்து ஒரு சீரழிக்கின்ற வேலையை தான் இன்னைக்கு வந்து இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, கார்பரேட் அரசாங்கம் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்குங்க. ஓகேவா? சரி.
நன்றி சார், நன்றி சார்.